வேற லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சித்ரா போன வண்டி நம்பரை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ வேறு எடுத்துக்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்டுட்டு அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டி ஓனருக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு தயவு செஞ்சு சொல்கிறீங்களான்னு சொல்லி அந்த தகவலையும் வாங்கிட்டு ஆட்டோவில் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க ஒரு இடத்த நோக்கி. ஒரு பக்கம் அந்த காரை வந்து வாடகைக்கு தான் வாங்கியிருந்தாங்க அந்த வில்லன்கள் எல்லாரும். அப்பன்னு பார்த்து அந்த ஓனர் வந்து சும்மா இல்லாமல் ஃபோன் அடித்து எல்லா தகவலையும் வந்து சொல்லிடுறாங்க. அவங்க காரை காப்பாற்றணுங்கிற பேரில் இது மாதிரி சித்ராவை தேடி யாரோ ஒருத்தவங்க வராங்கங்கிற மாதிரி ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. உடனே அச்சச்சோ டேய் பாத்தியா, நம்ம இருக்கிற இடத்த தேடி இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க வேற வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சித்ராவை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இது நான் போகிற பாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சித்ராவை உடனே இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு வண்டியிலேருந்து இறங்கணும்னு ஆசைப்படுறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல அவங்களோட விருப்பம் நிறைவேறலை. அவங்கள அசந்து தூங்க வச்சுட்டாங்க அந்த ஒரு அம்மா. அப்பன்னு பார்த்து டேய் என்னடா இவளுக்கு வேற சந்தேகம் வந்துருச்சு, இந்த பக்கம் இந்த பொண்ணோட தெரிஞ்சவங்கெல்லாம் நம்ம வண்டியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் அவங்க எல்லாரும் வந்துருக்காங்க. முதல்ல இந்த வண்டியிலேருந்து நம்ம போகக்கூடிய இடம் யாருக்கும் தெரியக்கூடாது, அதை முதல்ல அணைக்கணும்டா, அதை எப்படி அணைக்கிறதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் எதுவும் தெரியக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது சரிக்கா நான் ஏதாவது பார்க்குறேன்னு சொல்லி எப்படி ஆஃப் பண்ணுங்கிற விஷயத்த வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா பார்த்தியா, டேய் இப்போதைக்கு அந்த இடத்துக்கு நம்ம போவே கூடாது, இந்த தெருக்குள்ளேயே வந்து சுற்றிக்கிட்டே இரு, இவ வேற வந்து இருக்கிற இடம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடம் ஆல்ரெடி அந்த ஓனர் வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்த நோக்கி தான் நம்ம இந்துமதி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து திருப்பி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம இந்துமதி. சார் இப்போ அந்த வண்டி எங்கே போகுது அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரே தெருவில் தாம்மா வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு, நான் தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் அடித்து நீ தேடி வரதாகவும் அது மட்டும் இல்லாமல் என் காரை வந்து கொடுத்துருங்கடா, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாட்டிப்பீங்கன்னு சொல்லிட்டேன். என்ன சார் கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட எதுவும் பேசாமல் இருந்திருக்கலாம்ல, வண்டி தானே சார், எங்கே சார் போக போகுது, ஆனால் அங்கே ஒரு பொண்ணு இருக்கால்ல, ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியாதுமா, எனக்கு என் வண்டி தானே முக்கியம், அதனால தான் வண்டியை ஒப்படைங்கடான்னு சொல்லி கண்ணாப்னான்னு திட்டி ஃபோனை வந்து வச்சுட்டேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே, அண்ணா சீக்கிரம் வந்து போங்கண்ணே, வேகமாக போங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ வேகமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தீபா அந்த ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க லவ்வருக்கு ஃபோன் அடித்த உடனே அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அம்மா வேற சொல்லிட்டாங்க, இனிமேட்டு தீபா உன்னோட மனைவி கிடையாதுன்னு, ஃபோனை அட்டன் பண்ணக்கூடாதுன்னு அவர் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபா இது தெரியாமல் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணோன்னே டக்குன்னு காலை அட்டன் பண்ணுறாங்க. என்ன தகவல், சும்மா சும்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க, அப்போனா கார்த்தி பக்கத்தில் இருந்துக்கிட்டு தான் நீ ஃபோனை வந்து அட்டன் பண்ணாமல் இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதனால் ஒரு முக்கியமான வேலையில் இருந்தேன், அதனால தான் ஃபோனை வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு, உனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன கார்த்தி, நான் இப்போ எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு செக்கப்புக்கு போயிட்டு வந்திருக்கேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதை பற்றியுமே கண்டுக்காமல் கேஷுவலாக இருக்கியே, சரி இப்போ என்ன, எங்கள் அம்மா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, என்னோட சொந்த தாய்மாமன் பொண்ணை எனக்கு பேசி முடிச்சிருக்காங்க, நம்ம இனிமேட்டு பேச வேண்டாம், பழக வேண்டாம், நீ யாரோ நான் யாரோ, இனிமேட்டு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்கிறாப்புல. அந்த இடத்துல கார்த்தி, டேய் நான் இப்போ எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியாடா, நம்ம அப்பா அம்மாவா ஆயிட்டோம்டா, இப்போ போய் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னால் எதுவும் பண்ண முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, இனிமேட்டு என் ஃபோனுக்கெல்லாம் கால் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் காலை அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நம்ம லவ் பண்ணது எல்லாம் மறந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. அச்சோ என் வாழ்க்கைக்காக தான் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க, இப்போன்னு பார்த்து என்ன இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா திருப்பி திருப்பி கால் பண்ணும்போது கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. யாருடா ஃபோனில்? அம்மா நீ சொன்ன தகவலை நான் தீபா கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிட்டேன், அப்படி இருக்கும்போது என்னால் அவளுக்கு எந்த விதத்துலையும் உதவ முடியாதுன்னு சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, இப்போதான் நீ ஏன் புள்ள மாதிரி நடந்துக்கிற, சந்தோஷமாக இருக்குது, ஃபோனை அணைச்சி வைக்கணுன்னா ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னம்மா ஏதோ மாப்பிள்ளைக்கு உனக்கும் சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, ஒரு மாதிரியா இருக்கியே? இல்லைப்பா ஒரு விஷயம் இல்லைப்பான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. நம்ம தீபா சத்தமே போடாமல் ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுகுறாங்க. என் வாழ்க்கை என்ன ஆகுது, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்கிறாங்களே, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி வேதனையோட தீபா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. தகவலை நான் யார்கிட்ட சொல்கிறது, யார் எனக்கு நியாயம் வாங்கி தரது, அப்படியெல்லாம் யாராலையும் எனக்கு நியாயம் வாங்கி தர முடியாதே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தீபா. தேவையில்லாதது, கல்யாணத்துக்கு முன்னாடியே நானும் அவரும் சேர்ந்து வாழ்ந்தது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு, என்ன ஐயோன்னு கையை விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோட ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க.
அண்ணா சீக்கிரம் போங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கருணாக்கும் எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. எந்த விதத்துலையும் கருணா சுத்தமாக வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த இடத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற கீழே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கேஷுவலாக சம்மந்தி உங்களுக்கு என்னென்ன தொழிலெலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது கிருபாகரனும் திவாகரும் கடுப்பாயிட்டாங்க. இப்போ என்ன தொழில் நாங்கள் பார்த்தா உங்களுக்கு தேவையில்லையா, பார்க்கலன்னா தேவையில்லையா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க தீனதயாளன். டேய், ஒரு தகவலை கேட்டால் மதித்து சொல்லணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க சொல்லி புரிய வைக்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி தொழிலெலாம் இருக்குது அப்படி இப்படின்னுங்கிற மாதிரி பிஸ்னஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கேட்ட உடனே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்னென்ன தேவைன்னாலும் கேளுங்க, நாங்கள் சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துருவோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க எங்களுக்கு அதுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அது இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் நம்ம பொண்ணு கீழே இறங்கி வரவே இல்லையேன்னு சொல்லி என்ன ஆச்சுன்னு அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறப்ப இருங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போனாக்கு என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆட்டோவில் ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்காங்க. ஆட்டோ ஒரு இடத்துல பழுதாயிடுது. ஆனால் என்னன்னா முக்கியமான இடத்துக்கு போகணுன்னு பார்த்தா ஆட்டோவை சீக்கிரம் ரெடி பண்ணுங்கண்ணா, ஒரு அவசர தேவைங்கிறனால தான் போயிட்டுருக்கோன்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு கீழே இறங்கி பார்க்குறாப்புல.